வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அழகிய தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருங்க. பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு சர்வீஸு, அது இல்லாமல் ஒரு போர்வெல் சப் ஓடிட்டு இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸு அருமையான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு மெயின் வாய்க்கால் ஒட்டியே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வருடம் முழுவதும் தண்ணீர் போய் கொண்டிருக்கிற வாய்க்கால் ஒட்டி இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. அருமையான நாட்டு மரம், நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா, தோப்பு வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. நூறு பர்சன்ட்டு வாஸ்து முறைப்படி ஜலமூலையில் கிணறு, நல்ல வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. மரமெல்லாம் பாருங்கள், எல்லாமே இலை மரம்ங்க. நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. அருமையான காப்பு நாட்டு மரம்ங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சியிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு முப் இருபத்தி ஏழு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுதான் கிணறு சர்வீஸுங்க. அருமையான செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. இந்த மாதிரி அளவு பட்ஜெட்டில் தனி கிணறு சர்வீஸோட தோப்பு விற்பனைக்கு அதிகமாக வர்றது இல்லைங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. நன்றி, வணக்கம்.